Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஆடி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதத்தில் என்ன சிறப்பு, ஏன் வேப்பிலை சாத்துறாங்க, ஏன் கூழ் ஊத்துறாங்க, இப்படி பல விஷயங்களை நம்ம Vedas view சேனலில் ஏற்கனவே பதிவுகளாக பார்த்துருக்கோம். இன்னைக்கு திருமணமாகாத கன்னி பெண்கள், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பத்தில் அமைதி நிலவணும், சந்தோஷம் இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும், செல்வ வளங்கள் நிறைந்து இருக்கணும், சகல சௌபாக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாலே சக்தி மாதம். இந்த சக்தி உதித்த நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பூர நட்சத்திரம் அம்மன் கோவில்களில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அன்றைக்கு அம்மனுக்கு வளையல்களை அணிவித்து, மாலைகளாக அணிவித்து வளைகாப்பு அப்படின்ற ஒரு பெரிய விழாவாக எடுக்கிறாங்க. இந்த நாளன்று அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமத்தால் காப்பு, மஞ்சளில் காப்பு செஞ்சு வழிபடுவது அப்படின்றது வழக்கமாக இருக்குது. இது வந்து விசேஷம். மஞ்சள் காப்பும் குங்கும காப்புன்றது அன்னைக்கு செஞ்சாங்கன்னா ரொம்ப விசேஷம். திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அன்னைக்கு அம்மன் கோவில்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த 2 கண்ணாடி வளையல்களை வாங்கி தங்களோட கைகளில் அணிவிச்சுக்கோங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும், அமைதி நிலவணும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னா அம்மன் கிட்ட அந்த 2 வளையலை வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களோட கைகளில் அணிவிச்சுக்கோங்க. அன்னைக்கு, அதாவது வளைகாப்பு செய்கிற அன்னைக்கு வந்து அம்மனுடைய மனம் ரொம்ப மகிழ்ந்து இருக்கும். ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு செய்யும் பொழுது அவ எப்படி சந்தோஷப்படுறா இல்லையா, அந்த மாதிரி தான் அம்மனுக்கும் அன்றைக்கு மனம் குளிர்ந்து இருப்பாளாம். அன்னைக்கு நாம் கேட்கக்கூடியதெல்லாம் இந்த உலக மாந்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நிலையில அம்மனுடைய மனம் அப்படின்றது மகிழ்ந்திருக்கும். நீங்கள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா உங்களால் முடியாமல் போச்சு, ஏதோ ஒரு தடங்கள் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வீட்டிலேயே அதை வந்து செய்யுங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்தை நல்லா தொடச்சிக்கோங்க, பொட்டு வச்சு பூ மாலையை வந்து போட்டுக்கோங்க. கண்ணாடி வளையல்களை மாலையாக கோர்த்து உங்களுடைய படத்து சாமி படத்துக்கு போட்டுக்கோங்க. அப்படி முடியலன்னா ஒரு தட்டில் வளையலை வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. வளைகாப்புன்னா 7 வகையான சாதம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு 7 வகை செய்ய முடியலன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 3 வகையான சாதமாவது செஞ்சு வாழை இலையில் படையல் போட்டு அம்மனுக்கு அதை வச்சு அம்மனுடைய மந்திரங்களை சாம்பிராணி போட்டு மந்திரங்களை வந்து ஜபிங்க. மந்திரங்கள் உங்களுக்கு தெரியல, ஸ்லோகங்கள் தெரியல அப்படின்னா அம்மனோட திருநாமத்தையே மந்திர ஜபமாக வந்து உச்சரிங்க. நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ அத்தனை முறை உங்களுக்கு அந்த சக்தின்றது பலம்ன்றது கூடும். அந்த வார்த்தைகளுக்கு பலம் கூட கூட நாம் என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது உரு பெற மாறும்.
ஆனால் எல்லாமே வந்து ஒரு கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் எல்லாமே வந்து நடக்கும். ஒருத்தருக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் நிறைவேறுறதும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதும் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. இவங்க சொன்னாங்க இந்த பூஜை செஞ்சு எனக்கு இந்த பலன் கிடைச்சதுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க சொன்னாங்க இந்த பூஜையை செஞ்சு இந்த பலன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கர்ம வினை தான். அதனுடைய பலத்தை பொறுத்து தான் பலன்களும் மாறுபடும் ஒவ்வொருத்தருக்கும். நீங்கள் பொதுவாக நம்ம இந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது ஒரு நம்பிக்கையோடு, எனக்கு நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க. இன்னைக்கு இந்த பதிவில் சொன்ன மாதிரி ஆடி பூரத்தன்னைக்கு உங்களால் முடிஞ்சதை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அம்மனுக்கு வச்சு வழிபாடு செஞ்சு உங்களுக்குரிய பலனை நீங்கள் வாங்கிக்கலாம்.